மாலை மற்றும் இரவு நேரத்துல மழை வாய்ப்புகள் கணிசமாக அதிகரிக்கிறது நம்ம பார்க்கிறோம். இனி வரப்போகிற நாட்களிலும் மழை வாய்ப்பு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் தொடக்கத்திலிருந்தே மழை பொழிவு ரொம்ப தீவிரமாகி இருக்கு. ஆகவே எந்தெந்த தேதிகள்ல மழை வரப்போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் காலை நேரங்கள்ல வானிலை அறிவிப்புகள் உங்களுக்காகவே கொடுக்கப்பட்டு வருகிறது. பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்துல லேசான மற்றும் மிதமான மழை பொழிவு, எங்கெல்லாம் கனமழை அப்படிங்கிற தகவலையும் நம்ம கொடுத்திருக்கிறோம். நீங்க எல்லாருமே மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிருங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே பார்த்து பயன்பெறட்டும். மழை வாய்ப்புகள் தமிழகத்தில் குறைகிறதா அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல போட்டு கேட்டிருந்தீங்க. மழை வாய்ப்பு குறையலைங்க, தொடர்ந்து நீடிக்க தான் போகுது. ஏன்னா அதை பத்தின தகவல் தான் நம்ம முழுமையாக விளக்கி இருக்கிறோம். சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வட தமிழக உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சியிலையும் மழை வாய்ப்பு தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் நீடிக்க போகுது. நிறைய இடங்கள்ல ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை மட்டுமே இருக்கும். வெயிலுடைய தாக்கம் மிக குறைவாக இருக்கும். முழுமையான வானிலை அறிக்கை தெரிந்து கொள்ள காலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.